ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, தருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நார விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து இதுவரை பாடலும் கருத்துக்களும் என்ற வகையில் காணொலியை தந்து கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பாடல் எண் 236. குரு திசையில் கேது புத்தி சார்ந்த பலன்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாரப்பா வியாழ திசை கேது புத்தி பாழாகும் மாதமது 11 ஆகும், சேரப்பா நாளதுவும் ஆறாதாகும், செம்மையில்லா அதன் பலனை செப்பக்கேளு, வீரப்பா வியாதியதி கூடிக்கொள்ளும், விதமில்லா மனைவிகளால் மனைவி தன்னால் நிலை விட்டு போவான், சாரப்பா சத்துருவும் சதம் செய்ய வருவான், சகல தன பாக்கியமும் சனத்தில் போமே என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே நிழல் கிரகங்களோடு ஒரு கிரகம் சேர்ந்து தசாபுத்தியை நடத்தும் காலம் சங்கடங்களையும் பாதிப்புகளையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறை அனுபவமும் கூட. ஆனால் இந்த பாடலில் சொல்லியுள்ளது போல் பெரிய பாதிப்பையோ சங்கடங்களையோ நடைமுறையில் தரவில்லை என்பது சற்று வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். குரு திசை கேது புத்தி என்பது ஒரு மிக மிக உத்தமமான சுபக்கிரகம் என்று சொல்லப்படுகிறது. கேது என்பது சந்நியாசத்தை தரக்கூடியது, கடனை தரக்கூடியது என்று சொல்லியுள்ளார். ஆனால் இது பெரிய கடனையும் கடன் மூலம் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது, லக்னாதிபதி நின்ற நிலை சிறப்பாக இருக்கும் பட்சத்தில். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில்தான் குழந்தைகள் நல்ல புத்திசாலி குழந்தைகளாகவும் ஞானமுள்ள குழந்தைகளாகவும் பிறப்பதை காண முடிகிறது. இந்த அமைப்போடு குரு கேது இருக்கும் பட்சத்தில் காலப்போக்கில் உறவுகள் கசப்பு வந்து விடுகிறது. பெற்றோர்களும் குழந்தைகளும் பிரிந்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் ஏற்றுக்கொண்டாலும் கூட குழந்தைகள் மிகச் சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறார்கள் அல்லது பக்தியோடு வாழ்கிறார்கள் என்பதையும் நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் குரு திசை கேது புத்தி கண்ணுக்கு தெரியாத அல்லது இதுதான் என்று வைத்திய முறை என்று ஒரு வைத்தியத்துக்குள் சிக்காத நோய்களை தந்து விடுகிறது. அதே சமயத்தில் பெண்கள் மூலம் பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தருவதல்லாமல் எதிரி மூலம் சங்கடங்களையும் பயங்களையும் தந்துவிடுகிறது அல்லது எதிரிக்கு பயந்து வாழக்கூடிய நிலையையும் கூட தந்துவிடுகிறது என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் 237. போமன்ற வியாழ திசை சுக்கிரன் புத்தி பொருள் காணும் மாதமது 32. ஆமென்ற அதன் பலனை சொல்ல கேளு. அருளான லட்சுமியும் அன்புடனே சேர்வாள். சுபமென்ற சோபனமும் மன மகிழ்ச்சி உண்டாகும். சுகமான கன்னியுடன் சுகமுடனே வாழ்வான். நாம் என்ற நாடு நகர் கைவசமேயாகும். நன்றாக அவனிதனில் நன்மையுடன் வாழ்வான் என்று கூறியுள்ளார். குரு திசை சுக்கிர புத்தி என்பது 2 வருடம் 8 மாதம் என்ற காலத்தை கொண்டது. இந்த காலகட்டத்தில் செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமைந்து விடுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டாலுமே கூட வீட்டில் அந்த ஜாதகர் மனைவிக்கு கட்டுப்பட்டு அல்லது பெண்களுக்கு கட்டுப்பட்டு அல்லது பண ஆசைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய அவல நிலையை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள் தன்னை தேடி வருகிறது. அதே சமயத்தில் மன மகிழ்ச்சியுள்ள அல்லது மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நிகழ்வுகள் அதிகமாக நடக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக எந்த வகையில் பார்த்தாலும் பொருளாதாரம், உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதகருக்கு யோகத்தை தந்து விடுகிறது என்று பார்த்தாலுமே கூட எல்லாவற்றிற்கும் ஜாதகன் பணிந்து தலைவணங்கி நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையையும் அள்ளித் தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 238. குரு திசையில் சூரிய புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாமன்ற வியாழ திசை சூரிய புத்தி வகையுடன் மாதமது 9ஆகும், தாமன்ற நாளுதுவும் 18ஆகும், தன்மையுடன் அதன் பலனை சாற்ற கேளு. பரமென்ற பரதேசி யாகி போவான், பாங்கான மடபதியில் பரமகுரு ஆவான். ஞானென்ற பதியில் நின்று யோக நிலையை ஞாபகத்தில் சிவனடியை மறவான் காணே என்று பாடலை கூறியுள்ளார். இந்த சூரிய திசையில் குரு புத்தி அல்லது குரு திசையில் சூரிய புத்தி தசாபுத்தி நடக்கும் காலம் லக்கணத்துக்கு நல்ல பாவத்தில் நின்று நல்ல பாவத்துக்குரிய கிரகத்தோடு சேரும் பொழுது லக்னாதிபதி நின்ற நிலை சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து கொண்டே ஆன்மீக பற்று அதிகரிக்கிறது அல்லது ஆன்மீக பற்று சிறப்பாக அமைந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த குரு திசையில் சூரிய புத்தி என்பது பெண்கள் சார்ந்த சந்தோஷம், பெண்கள் சார்ந்த உறவுகளில் கசப்பை அள்ளி தெளித்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக சிவராஜ யோகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு திசை சூரிய புத்தி யோகத்தை தந்து விடுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அல்லது குரு திசை சூரிய புத்தியில் சிவனின் ஈடுபாடும் அல்லது சிவனினுடைய அர்ப்பணிப்பும் இவர்களுக்கு சுலபமாக கைகூடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 239. குரு திசையில் சந்திரபுத்தி காணவே வியாழ திசை சந்திரபுத்தி கணமுள்ள மாதமது 16 ஆகும். கோணவே அதன் பலனை சொல்லக்கேளு சுகமுடைய கல்யாணம் சோபனமும் உண்டு. பேணவே சீவிகை முத்து வெண் குடையுமுண்டா பெரிதான ராசாவால் செல்வமுண்டா. போனவே தாய் தந்தை மனைவியுடன் புத்திரன் புகழுடன் வாழ்ந்திருப்பான் பூலோகந்தன்னில் என்று பாடலில் கூறியுள்ளார். இரண்டு சுபக்கிரகங்கள் ஒன்று சேர்ந்து தசாபுத்தியை நடத்தும் காலம் அல்லது ஒரு சுபக்கிரகத்தினுடைய திசையில் இன்னொரு சுபக்கிரகத்தினுடைய புத்தி நடக்கும் காலத்தில் மிக பெரிய சிறப்பை தந்து விடுகிறது என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒரு 60% ஒத்துப்போகிறது மற்றும் 40% கசப்பை தராமல் கடப்பதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. திருமணம், மாலை மரியாதை போன்ற விஷயங்கள் மற்றும் தனக்கு மூத்தோர்கள் அல்லது தனக்கு மேல் தகுதியுள்ளவர்களால் செல்வம் செல்வாக்கு சேர்கிறது என்றும் கூறியுள்ளார். அதே சமயத்தில் மனைவியுடன் யோகத்தை தந்து விடுகிறது என்று கூறியுள்ளார். இது ஓரளவு ஒத்துப்போகிறது. ஆனால் தாய் தந்தையிடம் கசப்பை அள்ளித் தெளித்து விடுகிறது என்பது கூறப்படுகிறது. அதே சமயத்தில் குறிப்பாக தாயுடன் சார்ந்த உறவுகளுக்கு பலமான சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அவமானத்தையும் தந்துவிடுகிறது. அப்படி இல்லையெனில் எல்லா விதத்திலேயும் தாய் தந்தையுடன் நெருக்கமாக இருக்கும் பட்சத்தில் இந்த குரு திசை முடியும் காலத்தில் தாயை இழந்து விடுகிறார் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த குரு திசையில் சந்திரபுத்தியில் அந்த ஜாதகர் இருக்கும் நிலை மாறுகிறது, மேலோங்கி போகிறது. அதே சமயத்தில் சொந்த ஊர் சொந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் என்பதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவலாகவே இருக்கிறது. சரி நண்பர்களே, பாடல் எண் அடுத்து 240.
குரு திசை செவ்வாய் புத்தி, தன்னிலே வியாழ திசை செவ்வாய் புத்தி, தன்மையில்லா மாதம் அது 11 ஆகும், விண்ணிலே நாளதுவும் ஆறாதாகும், வீறான அதன் பலனை விளம்பக்கேளு, புண்ணிலே அக்னியால் வியாதி காணும், பூமியில் விளைவு கன்று மாடு சாகும், விண்ணிலே போனாலும் சத்துரு உண்டு, வீணான வில்லங்கமும் விதி வசமே யாகும் என்று கூறியுள்ளார். இந்த பாடல் நிலம், பூமி, மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் யோகத்தை தந்துவிடுகிறது. இது நடைமுறையில் காண முடிகிறது. மற்றபடி இந்த குரு திசையில் செவ்வாய் புத்தி இழப்பையே தருகிறது என்று கூறியுள்ளார். நெருப்பு சார்ந்த விஷயங்கள், கழிவுகள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் பூமி சார்ந்த விஷயங்களை யோகத்தை தந்து விடுகிறது. இவர் பூமி சார்ந்த விஷயத்தில் சரியில்லை என்று கூறியுள்ளார். பூமி சார்ந்த விஷயத்தில் யோகத்தை தந்தாலுமே கூட கால்நடை செல்வங்கள் சார்ந்த விஷயங்கள் சங்கடங்களையும் பாதிப்பையும் தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் எங்கு இந்த குரு சந்திரன் நின்ற இருந்தாலுமே கூட அங்கு பயண ரீதியாக ஒரு கசப்பை தராமல் தருவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. தற்போது நடந்திருக்கும் விமான விபத்து கூட குரு நின்ற வீட்டிற்கு மூன்றில் சூரியன் கேதுவும் செவ்வாயும் நெருப்பு வீட்டில் அமைந்ததால் நடந்திருக்குமோ என்று ஒரு எண்ணங்களும் மனதில் வந்து போகிறது என்பதை அறிவுறுத்துகிறேன். சரி நண்பர்களே, பாருங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்முதிர் தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பரம் பதம் காப்பதாமே.